நமச்சிவாய், ஜெய் வராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் வாராகி ஈசனேசன் சுவாமி நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. அன்பு பக்தர்களே, பொதுவாகவே இப்போது நம்ம நவம்பர் மாதம் முடிச்சிருக்கோம், கார்த்திகை மாதம் போட்டிருக்கோம், அடுத்து டிசம்பர் மாதம்னு சொல்லக்கூடிய இங்கிலீஷ் மாத பதிவுகள் தான் நம்ம போடணும். ஆனால் அதுக்கு இடையில் ஒரு நல்ல கிரக அமைப்பு வருது, சுபத்துவமான கிரக அமைப்பு வருகிறது. அப்போ நான் என்ன சொன்னேன், இந்த ரெகுலராக எல்லாரும் டிசம்பர் மாதம் போடுறாங்க, அது வேணாம். இதில் ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு வருது. அந்த நல்ல அமைப்பை எடுத்து சொல்லுவோம். இதுக்காக காத்திருக்கக்கூடிய கஷ்டப்படக்கூடிய பக்தர்கள், நேயர்கள் இதை பார்த்து ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுவாங்க. அது அவங்களுக்கு ஒரு வழி கிடைக்கும், அவங்க கஷ்டம் தீர்வதற்கு ஒரு வழி பிறக்கும். இதை பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். சரி பரவாயில்ல, இப்போ நாம் ஏதாவது ரெண்டும் இது தள்ளி நின்று பார்க்கும்போது எப்படி இருக்குது, நம்ம கிட்ட போய் நம்ம இன்னும் ஜாதகத்தை கொடுத்து பார்த்தோம்னாக்கா பரிகாரங்கள் கிடைக்கும். அந்த பரிகாரங்கள் கிடைச்சா ஓரளவுக்கு இந்த கஷ்டத்துலேருந்து நம்ம தப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு சிந்தனை ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு தான். அப்படி என்ன யோகம் ஏற்படுது இந்த டிசம்பர் மாதத்துலனாக்கா, மங்கள மகாலட்சுமி தனயோகம் இதுதான் ஏற்படுது. மங்கள மகாலட்சுமி, மங்களம்னா நீங்கள் புரிஞ்சுக்கணும், செவ்வாய் மங்கள்யான்னு சொன்னோம் இல்லையா? மங்கள மகாலட்சுமினா சுக்கிரன். அப்போ செவ்வாய் சுக்கிரன் இணைந்து பணம் யார் தரணும்? குரு தரணும். அப்போ குரு பகவான் உச்சம் அடைகிறார். டிசம்பர் மாதம் முழுவதுமேவும் குரு பகவான் உச்சம் அடைகிறார். பொதுவாகவே குரு இருந்தால் தான், குரு பார்த்தாதான், குரு சொன்னாதான் எந்த ஒரு நல்லதும் உங்களுக்கு நடக்கும். நீங்கள் முதலமைச்சராக இருந்தாலும் சரிதான், இல்லை பிஎம் சிஎம்மாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரிதான், குரு பார்க்காம குரு சொல்லாமல் எந்த நல்லதும் உங்களுக்கு நடக்காது, நடக்க முடியாது. அப்போ ஏதேனும் ஒரு குரு உங்களுக்கு வழிகாட்ட வேண்டும். அந்த குரு வழி காமிச்சா மட்டும்தான் நல்லது நடக்கும். அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த மாதம் முழுவதுமே குரு உச்சமடைகிறார். இப்போ குரு உச்சமடைந்து, அதே போல் இந்த குரு சனி தொடர்பு திரிகோணத்தில், பொதுவாக இந்த நாள் வரலும் சனி தனிச்சு இருந்தார், கேந்திரத்தில் குரு இருந்தார், பிரயோஜனமே இல்லை, வீண் கலகம்தான் ஏற்பட்டது, வீண் பிரச்சனை தான் ஏற்பட்டது. நிறைய குடும்பங்களில் நிறைய தொழிலில் கலகம் கலகம் கலகம்.
சனி கேந்திரத்தில் குருவுக்கு 4 10 உட்காந்துருந்தாங்க, எந்த நன்மையும் நடைபெறவில்லை. எல்லா இடத்துலையும் கலகம், வீண்பழி, அவமானங்கள். இதை சரி பண்ணிட்டு வெளியில் வரத்துக்குள்ளே அடுத்து இன்னொரு பழி ஏற்பட்டு போயிடும். அப்புறம் அதை மறைக்கிறதுக்கு இல்லை அதை சரி பண்ணுறதுக்கு இதை முயற்சி எடுக்கிறதுக்குள்ளே இன்னொரு பழி வந்துடும். இதெல்லாம் கடந்த காலங்கள்லாம் நவம்பர் மாதம் வரையிலையுமே கூட சரியில்லாமல் இருந்தது. அப்போது உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, பணம் யோகம், பணம் வரும் யோகம். யாருக்கெல்லாம் பணம் வரப்போகுது? பொதுவாக இந்த சனியும் குருவும் சேர்ந்தால், இப்போ அஞ்சாவது இடத்துல திரிகோணத்தில் ஒரு கிரகம் இருக்குமே ஆனால், இங்கே 3 கோணங்களும் வலுத்திருக்கு சார். இங்கே பாருங்க, கடகத்தில் குரு உச்சம், விருச்சகத்தில் செவ்வாய் ஆட்சி பலம் பெறுகிறாரு. கூட பஞ்சமாதிபதி செவ்வாய்க்கு யார்? 5 9 கூடியவர் சூரியன் சேர்ந்துக்கிறாரு, சுக்கிரன் சேர்ந்துக்கிறாங்க. சூரியன், செவ்வாய், சுக்கிரன். இது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிகாரம் பெற்ற, ஒரு நிர்வாக திறமை பெற்ற ஒரு யோகம். அதிகாரம், திறமை, அதோட கூட ஆளுமை திறன், அதோட இதெல்லாம் நடத்துறதுக்கு தேவையான வருமானம், பணங்காசு, இது மூணும் ஒரே இடத்துல இருக்கு. செவ்வாய், சூரியன், சுக்கிரன், இதோட கூட சனியும் பார்த்துக்கிறார். அப்போ இந்த 5 கிரக அமைப்பு, சனி, குரு, சூரியன், செவ்வாய், சுக்கிரன்ற அந்த 5 கிரக அமைப்பு ஒரு நல்ல பணயோகத்தை, தன வரவை தரப்போகிறது. இது உங்களுக்கு எப்படி இருக்கும்? யாருக்கு பணம் வரப்போகுது? யாருக்கு மகாலட்சுமி யோகம் இருக்கு? பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். மகர ராசியை பொறுத்தவரையிலும் இதுதான் நல்ல நேரம். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, மகர ராசி அன்பர்களே, ராசிக்கு 7ஆம் இடத்திலிருந்து உச்சம் பெற்ற குரு பகவான் மகர ராசியை பார்க்கிறார். அதே குரு மகரத்துக்கு வந்துட்டார். நான் இப்போ தான் முன்னாடி ஓப்பனிங்கில் சொல்லியிருந்தேன், மகரத்துக்கு வந்தால் மட்டும் தப்பாக பேசுவாங்க குருவை, அவர் நிச்சயமாயிட்டாருங்க, அவர்கிட்ட புண்ணியம் இல்லைங்க அவர் நம்பி அப்படின்னு ஜீரோங்க அவர். இப்போது ஒரு வாலிப பருவத்திலிருந்து அழகாக கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி பல போராட்டங்கள் செய்து அப்பா வந்து குடும்பத்தை காப்பாற்றுவார். அந்த பையனுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார். அப்பா ஒரு வயசானதுக்கு அப்புறம், 90 வயசு ஆனதுக்கப்புறம் இந்த பையன் அப்பாவை உட்கார வச்சு அழகு பார்த்தா நல்லது. இல்லாட்டி இல்லைங்க அவன் எல்லாம் பையன்தாங்க, அப்பா ஓரம் கட்டிட்டாங்கன்னு சொன்னால் அப்பா ஒரு பட்ட கஷ்டத்துக்கு பிரயோஜனம் இல்லாமல் போயிடும்.
இத்தனை நாளாக அவர் பட்ட கஷ்டத்துக்கு பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். அப்போ அதை போல் நாம் இப்போ நிறைய அதை பார்த்துக்கிட்டு வரோம். அப்போ அதை போல் மகர ராசி அன்பர்களே, உச்சம் பெற்ற இடத்தில் குரு பகவான் இருந்து குரு பகவான் மகரத்தை பார்க்கிறார் அப்படின்னு சொன்னால் கவலை வேண்டாம். மகர ராசி அன்பர்களே, நிச்சயமாக உங்களுடைய கஷ்டங்கள் குறையும். மகர ராசிக்கு என்ன பிரச்சனை? வருமானம் தான் பிரச்சனை. நிறைய பேர் வேலையை விட்டுட்டாங்க. நிறைய பேர் வேலையை விட்டுட்டு இவங்களாவே போய் விட்டுட்டு வந்துடுறது. நான் வந்து அங்கே ஆஃபர் இருக்குது, இங்கே ஆஃபர் இருக்குது, வெளிநாடு போக போகிறேன், இந்த மாதிரியெல்லாம் சொல்லி இவங்க வந்து வேலையை விட்டுறது. அதே போல் வருமானம் நின்று போகிறது, ரெகுலராக ஒரு இன்கம் வந்துக்கிட்டு இருக்கும், அது வராமல் இருக்கிறது. இப்படியாக பல ரெகுலர் ஆக்டிவிட்டீஸ், ரெகுலராக நடந்து வந்துட்டு இருக்கக்கூடிய வருமானத்தில் ஏதேனும் தடைகள் ஏற்படுவது, அது வேலையாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம். அப்போ இந்த மாதிரியெல்லாம் கஷ்டங்கள் இருக்குமே. ஆனால் ஒரே கஷ்டமாக இருக்குது சாமி, நம்மளால் வந்து மெயினாக லோன் கட்டணும், இஎம்ஐ கட்டணும், இல்லை இன்ட்ரெஸ்ட்டு கட்டணும். இப்போ அன்றைக்கி கூட வெளிநாடுகள்லேருந்து ஒருத்தர் கால் பண்ணுறாங்க, சார் நான் வந்து இந்த மாதிரி ஜப்பானில் இருக்கோம், நல்லபடியாக போயிட்டுருக்கு சார், பட் வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக ஒரு லோன் போட்டோம். அங்கே அவங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் ஒரு பிஸ்னஸ்க்காக லோன் போட்டேன், இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக லோன் போட்டேன், ஸோ அதை வந்து டாப்அப் பண்ண சொன்னேன். நம்ம ஊர் காசுக்கு கிட்டத்தட்ட அதை வந்து ஒரு 80 கோடி ரூபா போல் வரும் சார். எல்லாமே சேங்ஷன் ஆகிடுச்சு, எங்கள்கிட்ட எல்லாமே இருக்குது, அசட்லேருந்து எல்லாமே எங்களுக்கு தேவையான ப்ரூஃப் இருக்குது, சேங்ஷன் ஆகிட்டு அது ரிஜெக்ட் ஆகிடுது சார். எங்களுக்கு எப்படியாவது வேணும் சாமி, கொஞ்சம் நீங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள், பண்ணிடலாம். அப்புறம் அவங்களுக்கு அது தேவையான பரிகாரங்களை சொல்லி நம்ம இங்கே ஒரு பெரிய அளவில் அதை எடுத்து செஞ்சு கொடுத்தோம். அவங்களுக்கு அப்புறம் டாப் அப்பும் கிடச்சிச்சு. அதை போல் மகர ராசி அன்பர்களே, தொழில் அமைப்புகளில் பிஸ்னஸ்க்காக ஒரு கடன் வாங்குறதா இருக்கலாம், இல்லை வாங்கின கடனை அடைக்கிறதா இருக்கலாம், க்ளோஸ் பண்ணுறதா இருக்கலாம், இல்லை இஎம்ஐ சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா இன்னும் கூட எளிமையாக ரெகுலர் லைஃப்பில் நிறைய சிக்கல்கள் ஏற்படலாம், தடைகள் ஏற்படலாம்.
மறைமுகமான பிரச்சனைகள் ஏன் நடக்குதுன்னே உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியாது, அனலைஸ் பண்ண முடியாது, ரிசர்ச் தான் பண்ணணும். நீங்கள் யோசித்து யோசித்து பார்ப்பீங்க, ஏன் நமக்கு இவ்வளோ ஸ்ட்ரகிள் வருது, இதை கிளியர் பண்ணலாம், இதை சார்ட் அவுட் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் அதை நடக்காமல் இருக்கும். இதெல்லாம் மகர ராசிக்கு நடந்து ரெகுலர் லைஃப்பில் நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய, கரண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட். இதெல்லாம் ஏன் இப்படி நடக்குது? அதற்கு காரணம் அந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு கேது, போராத குறைக்கு சனியுடைய பார்வை. அப்போது ஏழரை சனி முடிஞ்சாலுமே கூட இன்னும் மகர ராசிக்கான கஷ்டம் தீரவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எனக்கு தெரியும் மகர ராசி என்பர்களே, கவலை வேண்டாம். உங்களுடைய கஷ்டங்கள் என்ன, நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் சரிதான், நீங்கள் எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் சரிதான், இல்லை அது ஒரு அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், பெரிய பிஸ்னஸ் கார்ப்பரேட் நிறுவனங்களாக இருக்கலாம், பெரிய பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், டாக்டர்ஸாக இருக்கலாம், பெரிய குடும்பங்களாக இருக்கலாம், பாரம்பரியமான குடும்பங்களாக இருக்கலாம். அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், மகர ராசி என்பர்களே, சின்ன சின்ன கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, வேலைக்கு போகக்கூடியவங்க, அப்போ நீங்கள் எந்த மாதிரியான வருமான தடை இருந்தாலும் சரிதான், இல்லை கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், அல்லது பணங்காசில் வரக்கூடிய ஏமாற்றங்கள், கொடுத்து ஏமாறுவது, வாங்கி ஏமாறுவது, வாங்காமலே அடுத்தவங்களுக்காக பணம் கட்டுறது, ஷூரிட்டிக்காக பண்ணுறது, ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டு, இப்போ இதெல்லாம் நிறைய ஏமாற்றங்கள்லாம் மகர ராசிக்கு நம்ம பார்த்துருக்கோம். அப்போ நீங்கள் யாராக, ஆணாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும், நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், மகர ராசி என்பவர்களே உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் என்ன என்பது எனக்கு தெரியும். கவலை வேண்டாம் மகர ராசி என்பர்களே, இந்த பணங்காசு வரும், பணம் வரும் யோகம் உங்களுக்கு கை கொடுக்கும். கிட்டத்தட்ட ஒரு 50-55% உங்களுக்கு நல்லது நடக்கும். ஏன்னா குரு மட்டும்தான் பார்க்குறார், அதுக்கான வழி கிடைக்கும், உங்களுக்கு ரூட் கிடைக்கும். சனி சூரியன் செவ்வாயுடைய சப்போர்ட் உங்களுக்கு இல்லாமல் போயிடுச்சு. ஆனாலுமே கூட குரு ஒருவர் தனித்து பார்ப்பாரே ஆனால் எல்லா என்னதான் நீங்கள் இடியாப்ப சிக்கலாக இருந்தாலும் அதற்கு ஒரு தீர்வு ஏற்படும்.
அப்போ நல்லது நடக்கும்னு சொல்லிட்டுங்க சாமி, இதுக்கு நான் என்ன செய்யணும்? அது இடதோஷமாக இருக்கலாம், பிளாக் மேஜிக்காக இருக்கலாம், தெரியாத புரியாத புதிராக இருக்கலாம், மறைமுகமாக இருக்கலாம், இல்லீகலான சில பிஸ்னஸாக இருக்கலாம், அல்லது இல்லீகல் டிரான்சாக்ஷனாக இருக்கலாம், ஹவாலா அந்த மாதிரி. ஸோ நீங்கள் எதுவாக இருந்தாலும் சரிதான், மகர ராசி என்பர்களே, உங்கள் பிறப்பு ஜாதகம் தீர்வு கொடுக்கும், பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கும். அப்போ உங்களுடைய ஆஸ்பரி உங்கள் பர்த் சார்ட் பார்க்கும்போது நீங்கள் சொல்லக்கூடிய கம்ப்ளைண்ட்டுக்கு என்ன தீர்வு, அதுக்கு என்ன பரிகாரம் அப்படிங்கிறத அறிந்து தெரிந்து சொல்லக்கூடிய பரிகாரங்களை சிறப்பாக செய்வீர்களே ஆனால், எத்தனை நாள் செய்யணும், எப்படி செய்யணும், வழிபாடுகள் செய்வீர்களே, நம்பிக்கையோடு செய்வீர்களே ஆனால் நல்லது நடக்கும். மகர ராசி அன்பர்களே, உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, ஸோ உங்களுக்கு எந்த மாதிரியான கஷ்டங்கள் இருந்தாலும் வாழ்க்கையில் நிச்சயமாக அதெல்லாம் தலையெழுத்து அப்படின்னு சொல்லக்கூடிய கர்மா. அவங்க என்ன வேணாலும் பேர் வச்சுக்கலாம், காரணம் இல்லாமல் கஷ்டம் வராது. ஸோ அந்த கஷ்டத்துக்கான காரணத்தை கண்டுபிடிக்கிறது உங்களுடைய பிறப்பு ஜாதகம். அப்போது ஜாதகம் இல்லாதவங்க பிரசன்னம் பார்க்கலாம், குலதெய்வம் தெரியாதவங்க பிரசன்னம் பார்க்கலாம். நிறைய விஷயங்கள் நம்ம எல்லாத்துக்கும் பதில் இல்லாத விஷயங்களை கூட நம்ம இடத்துல பதில் கிடைக்கும் உங்களுக்கு. ஆகையினால் பிரசன்னம், ஜோதிடம், தேவ பிரசன்னம், ஆலய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதே போல் குடும்ப சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பரிகாரங்கள், பரிகார ஹோமங்கள், எல்லாத்துக்கும் செய்வனிலிருந்து எல்லாத்துக்குமான பரிகாரங்கள், அதே போல் கைராசியான முறையில் கும்பாபிஷேகம், திருமணங்கள், நிச்சயதார்த்தங்கள், முதல்ல முகூர்த்த நாள் குறிக்கிறத சொல்லுங்கள். அதுவே நிறைய அன்பர்கள் தப்பு பண்ணுறாங்க. ஸோ உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் தேவையான அத்தனை விசேஷங்களும் மிக சிறப்பான முறையில் செய்து தரப்படும், கைராசியான முறையில் செய்து தரப்படும். நிச்சயமாக அன்பு பக்தர்கள் அழைப்பு கொடுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.